ஜூலை இருபத்தி இரண்டு. இன்றைய புனிதர் புனித மகதலா மரியா. கலிலேயாவில் கெனசரேத்து சமவெளியின் தெற்கு எல்லையில் மகதலா என்ற நகரம் அமைந்திருக்கிறது. மீன்பிடி, விவசாயம், கப்பல் கட்டுதல், வியாபாரம் என்று பல்வேறு தொழில்கள் சிறந்து விளங்கிய நகரம் என்பதால் செல்வ செழிப்பு மிகுந்திருந்தது. அதே வேளையில் தவறான ஒழுக்க முறைகளால் சீரழிந்தும் இருந்தது. இந்த நகரில்தான் மரியா பிறந்தார். இயேசுவின் இறையரசு பணியில் பல்வேறு கட்டங்களில் மகதலா மரியா உடனிருந்திருக்கிறார். இயேசு கலிலேயா பகுதியில் பணியாற்றிய போது இவர் எண்ணற்ற உதவிகளையும் ஒத்துழைப்பையும் நல்கினார். திருத்தூதர்களுடன் சேர்ந்து இயேசுவின் இறுதி பயணத்தில் பங்கேற்றார். என் ஆண்டவரை யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டனர் என்று கூறி கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்த இவருக்குத்தான் உயிர்த்த இயேசு முதன் முதலில் தனிப்பட்ட முறையில் காட்சியளித்தார். இவரை போன்று நாமும் இறைவனில் இணைந்திருப்போம், அவரில் மகிழ்வோம்.